ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் புதிய இருதயம். உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு. எசேக்கியேல் 36வது அதிகாரம் 26வது வசனம். ஒவ்வொருவரும் உங்கள் கை விரல்களை மூடிக்கொள்ளுங்கள். இப்போது உங்கள் கை என்ன அளவில் இருக்கின்றதோ அந்த அளவு உடையதே உங்கள் இதயமாகும். இதயம் நிமிடத்துக்கு 72 முறை துடிக்கும். இதயமே நமது உடலின் இரத்தத்தை பம்ப் செய்து மற்ற உடல் உறுப்புகளுக்கு அனுப்புகின்றது. நாம் உயிர் வாழ்வதற்கு முதலான ஒன்று அல்லது முதன்மையான ஒன்று நம் இதயமே ஆகும். 66 வயது வரை ஒருவருக்கு அவரது வாழ்நாளில் ஏறக்குறைய 2.5 பில்லியன் தடவை நமது இதயம் துடிக்கும். இந்த இருதயத்தில் பிறவியிலேயே கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அல்லது இதய வால்வுகளில் பிரச்சனைகள், இதய தசைகளில் நோய்கள், இரத்த குழாய்களில் அடைப்பு, இரத்தம் குறைவாக செல்வதால் பிரச்சனைகள், இதயத்தில் திசு திறப்பு போன்ற பல நோய்கள் இதயத்தில் ஏற்படுகின்றன. அப்படிப்பட்டவைகளை மருத்துவரிடம் சென்று சரி செய்ய வேண்டும். நம்முடைய ஆவிக்குரிய இருதயம் எப்படி இருக்கின்றது? தேவனிடத்திற்கு வரும் முன்னும் வந்த பின்னும் எப்படி உள்ளது? தேவனின் உதவி இல்லாமல் நம் இதயத்தை சீர்படுத்த அல்லது பரிசுத்தப்படுத்த முடியவே முடியாது. கிறிஸ்து இயேசுவை நாம் நம்முடைய சொந்த ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளும் போது தேவன் நமக்கு ஒரு புதிய இதயத்தை தருகின்றார். தாவீது கேட்பது போல சுத்த இதயம். சங்கீதம் 51வது அதிகாரம் 10வது வசனம். ஒரு உருளைக்கிழங்கை எடுத்து பாருங்கள், ஒரு உருளைக்கிழங்கை எடுத்து பாருங்கள் அம்மா என சிறுமி சொல்ல, இந்த உருளைக்கிழங்கு மிகவும் பெரியதாகவும் அழகாகவும் இருக்கின்றது, எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது என்று கூறினாள் அந்த சிறுமி. அம்மா அதை வாங்கி உரித்து இரண்டாக வெட்டினாள். நடுவில் கருப்பாகவும் குழியாகவும் இருப்பதை பார்த்து இருவரும் ஆச்சரியப்பட்டார்கள். வெளியே எவ்வளவு அழகாயிருந்த உருளைக்கிழங்கு உள்ளே இவ்வளவு கெட்டு போயிருக்கின்றதே என்று கூறினார்கள். ஆம், தேவ பிள்ளைகளே, வெளிப்புறமாக அழகாக இருப்பது பெரிதல்ல, உட்புறம் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டும். நம்முடைய இதயம் தேவனுக்கு பிரியமானதாகவும் பிறரிடத்தில் அன்பு, அக்கறை, கரிசனை காட்டுகிறவர்களாகவும் மற்றவர்களுக்கு உதவி செய்பவர்களாகவும் இருக்கும் என்றால் அது சுத்த புதிதான இருதயம் ஆகும். மாறாக பிறரை அவமதித்து பிறரிடம் கோபமாக பொறாமையாக தேவனுக்கு பயப்படாமல் இருப்போமானால் அது கல்லான இதயமாய் இருக்கும். ஒவ்வொருவரும் நம் இருதயத்தை உய்த்து ஆராய்ந்து சோதித்து பார்த்து கல்லான இருதயத்தை சதையான இருதயமாக மாற்றும் தேவனிடம் வருவோம். சுத்தமான புதிதான இருதயத்தை எங்களில் சிருஷ்டியும், கல்லான இருதயத்தை மாற்றி போடும் ஆண்டவரே என்று நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.